ஒலிம்பிக்கில் ஓடியது போன்று ஓடிய சஜித், கிண்டல் அடித்த ரணில். பாடசாலை மாணவி துஷ்பிரயோகம், ஆசிரியர் ஒருவரும் பிரதி அதிபரும் அதிரடி கைது. கிளப் வசந்த கொலை விவகாரம், மனைவி வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். News four rice news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லுவோர் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். நாடு பாரிய பொருளாதார பின்னடைவை எதிர்நோக்கியிருந்த போது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா ஒலிம்பிக்கில் ஓடியது போன்று ஓடியதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் உள்ள சல்காத் மைதானத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், நாட்டு மக்களின் எதிர்காலத்துக்காகவும் நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்காகவுமே நான் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். மின்சாரம், பெட்ரோலியம் மற்றும் மருந்துகள் இல்லாத காலத்தை மறந்து விடாதீர்கள். அப்போது எரிவாயு சிலிண்டருக்கும் தட்டுப்பாடு நிலவியது. இருந்த சிலிண்டர்களும் வெடித்தன. இவ்வாறானதொரு காலத்தில்தான் நானும் பிரதமர் தினேஷ் குணவர்தனவும் இந்த நாட்டை பொறுப்பெடுத்தோம். அப்போது மற்ற கட்சித் தலைவர்கள் தப்பித்து ஓடினார்கள். அப்போது ஜனாதிபதியும் பிரதமரும் பதவி விலகினார்கள். சஜித் ஒலிம்பிக்கில் ஓடியது போன்று ஓடினார். அனுரவை கண்டுபிடிக்கவே முடியாமல் போயிருந்தது. அன்று டொலர் ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி பதினேழு ரூபாவாகவும் லிட்ரோ சிலிண்டரின் விலை நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாவாகவும் லாஃப் சிலிண்டரின் விலை ஆறாயிரத்தி எட்டுநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோலின் விலை நானூற்றி எழுபது ரூபாவாகவும் மண்ணெண்ணெயின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும் காணப்பட்டன. இவ்வாறானதொரு துன்பகரமான காலத்தில் சஜித் மற்றும் அனுர எங்கே இருந்தனர் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வினவியுள்ளார். பாடசாலை மாணவியை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் பாடசாலை ஆசிரியர் ஒருவரும் சம்பவத்தை மூடி மறைத்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட பாடசாலையின் பெண் பிரதி அதிபரும் மாத்தளை மகாவெல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் அவசர இலக்கத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மகாவெல போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பனிரெண்டு வயது சிறுமி தான் படிக்கும் பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாகவும் குறித்த சிறுமி இது குறித்து பாடசாலையின் பிரதி அதிபருக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் சம்பவம் தொடர்பில் யாரிடமும் கூற வேண்டாம் என பிரதி அதிபர் சிறுமியிடம் கூறியுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன்படி சம்பவத்துடன் தொடர்புடைய ஐம்பத்தி ஒரு வயதான ஆசிரியர் மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதான பெண் பிரதி அதிபரும் மகாவெல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. அத்துருகிரியவில் சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்தவின் மனைவி மன உளைச்சலுக்கு ஆளாகி மனநல சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துருகிரிய பிரதேசத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றை திறக்கச் சென்ற வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா மற்றும் மேலும் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பாடகி சுஜீவா மற்றும் பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரின் மனைவி கிளப் வசந்தவின் மனைவி ஆகியோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது வீடு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் கிளப் வசந்தவுக்கு என்ன நடந்தது என்பது முதல் நாளே தனக்கு தெரியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர் வேறொரு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவரது உடல்நிலை குறித்து வைத்தியர்கள் தகவல் மறைத்து விட்டனர் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த அதிர்ச்சிக்கு பிறகு மன உளைச்சலுக்கு ஆளான அவர் மனநல சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.